Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓசியா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். ஓசியா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள் என்று ஓசியா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆம், கர்த்தர் நமக்கு ஆயத்தம் செய்த வழியில் நடத்துவார். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்மை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று மோசேயிடம் கர்த்தர் சொல்லியதைப் போல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். செங்கடலை கடந்து இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்தார்கள். பாலைவனங்கள் வழியாக நடந்தார்கள். யோர்தான் ஆற்றை ஒரு குவியலாக குவிக்க செய்து வெட்டாந்தரையிலே நடந்தார்கள். சத்துருக்களுக்கும் எதிரிகளுக்கும் முன்பாக சேதமின்றி நடந்தார்கள். ஆம், கர்த்தருடைய வழிகள் செவ்வையான வழிகளாக இருந்தால் அவர் அந்த வழிகளில் அவர்களுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து நடக்க செய்வார். கர்த்தருடைய வழியில், அவர் காட்டிய வழியில், செவ்வையான வழியில் நடந்தவர்கள் எல்லாம் இன்று பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்தவான்களாய், வெற்றி வீரர்களாய், கர்த்தருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றியவர்களாக நமக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையை எடுத்து கூறும் வழிகாட்டிகளாய் இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் தடைகளும் போராட்டங்களும் எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் ஏற்பட்டு கதறி அழுது கண்ணீர் விட்டு இனி வழி இல்லை, உதவி செய்வார் யாரும் இல்லை, நம்முடைய வழி வனாந்தரமான வழியாக இருக்கிறதே, முடிந்தது என்ற சூழ்நிலையில் கூட கர்த்தாவே உம்முடைய வழியை எனக்கு காட்டும் என்று நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை தேற்றி கரம் கொடுத்து மீட்டெடுத்து தடைகளை உடைத்து தன்னுடைய தூதர்களைப் போல நமக்கு உதவி செய்யும்படியாக சில மனிதர்களையும் அனுப்பி நாம் போக வேண்டிய வழியை நமக்கு காட்டி உதவி செய்து நடத்தி வந்தார், நடத்தி வருகிறார். எல்லோராலும் கர்த்தருடைய வழியை, அவருடைய சித்தத்தை, திட்டத்தை அறிந்து கொள்ள முடியாது. அவர் நமக்கு காட்டும் வழியையும் அவர் நமக்கு போதிக்கும் வழியையும் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் கர்த்தரையே தெய்வமாக கொண்டவர்களும் அவருடைய இரத்தத்தால் நீதிமான் ஆக்கியவர்களும் அவரை அனுதினமும் அதிகாலையில் தேடி நாடி செல்பவர்களும் அவரிடத்தில் உம்முடைய வழியை எங்களுக்கு காட்டும் என்று காத்திருந்து அதை கேட்டு பெற்றுக்கொண்டு பார்க்கிறவர்களால் மட்டுமே அவர் காட்டுகிற வழியை, அவர் சொல்கிற வழியை அறிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், அதில் செல்ல முடியும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக, அவருடைய பிள்ளைகளாக வாழ்கிற நாம் அனுதினமும் அதிகாலையில் எழும்பி, கர்த்தாவே, இன்று நான் செல்கிற வழியை எங்களுக்கு காட்டும், உம்முடைய வழியை எங்களுக்கு போதியும் என்று அவரிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் தம்முடைய வழியை நமக்கு காட்டுவார், போதிப்பார். அப்படி கர்த்தர் காட்டுகிற வழியில் நாம் நடந்தால் அவர் நம்மை செவ்வையான வழியில், அதிசயமான வழியில், அற்புதமான வழியில், ஆசீர்வாதமான வழியில் நடத்துவார். இதனால் நாம் பாதுகாப்பாக, சமாதானமாக, சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக வாழலாம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய உள்ளத்திற்கும் எங்களுடைய கண்களுக்கும் கால்களுக்கும் விருப்பமான பிடித்தமான வழியில் நாங்கள் செல்லாமல், உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு நீதிமான்களாகிய நாங்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ தேவரீர் நீர் எங்களுக்கு காட்டுகிற வழியில், நீர் எங்களுக்கு போதிக்கிற வழியில் நாங்கள் சென்று நித்திய ஜீவனை அடைய, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் அடைய நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றும்படியாக நீரே எங்களை உம்முடைய வழியில் கரம் பிடித்து நடத்திட வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.